அனைவருக்கும் வணக்கம். தமிழர் மரபு கலையகத்திலிருந்து நான் வெங்கடேசன். கலைப்பகிர்வு சிலம்பம் நாள் பத்து. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், கடந்த வகுப்புல நம்ம உள்நான்கு அப்படின்ற காலடி அதுக்கான சுற்றுமுறையும் பார்த்தோம். நீ நம்ம அதிலே திருப்பம் அப்படின்ற ஒரு சுற்றை வந்து சேர்த்து நம்ம உள்நான்கு திருப்பம் அப்படின்ற சுற்றுமுறை நம்ம பார்க்க போறோம். அது என்ன திருப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆதிநிலையில் நிற்கும் பொழுது நம்ம எந்த கா ஒரு காலம் சுழற்றி ஒரு வட்டம் முழு வட்டம் வர போறோம். அதுக்கு பேர் திருப்பம்னு பேரு. நம்ம எந்த காலை திருகிறோமோ அந்த காலை வச்சு நம்ம இடது திருப்பம் வலது திருப்பம்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வலது கால் மையத்தில் இருக்கு, நான் இடது காலை திருப்பி காட்டுறேன் பாருங்க. ஒரு முழு வட்டம் வரும். இதுக்கு பேர் இடது திருப்பம்னு பேரு. இதுவே இடது கால மையத்தில் வச்சு வலது காலை முன் வச்சு சுழற்சி வந்தோம்னா இது வலது திருப்பம்னு பேர். சரிங்களா? அப்போ எந்த காலம் எடுத்து திரும்புறோமோ அந்த திருப்பம்னு பேர். இது எந்த பக்கம் திருகணும் அப்படின்னா நமக்கு முன்புறமாக திரும்பணும். இது நம்மளோட பின்புறம், இங்கே திரும்பக்கூடாது. எந்த கால் மாறினாலும் சரி நமக்கு முன்புறமாக திருகி அந்த காலை எடுத்துட்டு வந்து அங்கேயே வைக்கணும், முன்னங்கால். சரிங்களா? இது வலது பக்கம் இருந்தாலும் அதே தான். இது இப்போ முன்புறம் இந்த பக்கம், அப்போ இப்படி திரும்பக்கூடாது, முன்புறமாக திரும்பணும். திருகி காடு தான் அங்கேயே வைக்கிறோம். சரிங்களா? ஒரு முழு திருகு திருகி ஒரு முழு சுற்று வரும். அதுக்கு பேர் திருப்பம்னு பேர். ஒரு திருகி நிற்கிறோம். இந்த திருப்பம்ன்ற சுற்றை நம்ம இந்த உள்நான்குல சேர்க்க போகிறோம். இந்த உள்நான்கு ஆல்ரெடி நம்ம முன்கூட்டியே நம்ம உள்நான்கு பற்றி நம்ம காணொலி போட்டோம். அந்த காணொலி எப்படி காலடி செய்யணுன்றதை விளக்கி காட்டியிருக்கோம். இப்போ அதில் திருப்பம்ன்றதை மட்டும் சேர்க்க போகிறோம். இப்போ திருப்பம் முதல் இடத்துல திருப்பம் தான் போட போகிறோம். எப்படின்னா முதல் இடது திருப்பம். அப்போ இடது கால் மாட்டு இருக்கு, முன் பக்கமாக சுழண்டுட்டேன். இந்த இடது காலை சுற்றிட்டு வந்து அதே இடத்துல வைக்கிறேன், இடது திருப்பம். அடுத்து உள்நான்கு காலடி நம்ம அந்த எதிர் திசையை நோக்கி போக போகிறோம். இடது வலது எதிர் திசையை வந்துட்டோம். இப்போ வலது திருப்பம் செய்ய போகிறோம். திருகிறோம், இந்த வலது கால் சுற்றிட்டு வந்து அதே இடத்துல வைக்கிறோம். இப்போ உள்நான்கு வலது இடது. சரிங்களா? அப்போ இந்த இடது வலது முன்கூட்டியே நம்ம எப்படி செய்யணும்னு நம்ம போட்டிருந்தோம். இப்போ அதோட சேர்த்து திருப்பம் மட்டும் செய்ய போகிறோம். சரிங்களா? கையை சுழற்சிட்டே செய்கிறோம். இடது திருப்பம், இடது வலது. இப்போ வலது திருப்பம் சேர்க்கிறோம், வலது இடது. சரிங்களா? அப்போ அந்த உள்நான்கு திருப்பத்தில் முன்னங்கால் எந்த கால் இருக்கோ அந்த காலை தான் திருப்ப போகிறோம். சரிங்களா? அப்போ இடது காலை திருப்பம் இடது திருப்பம், வலது கால் திருப்பம் வலது திருப்பம், உள் பக்கமாக திரும்பணும். அதான் நம்ம அம்புக்குறி இப்படி போட்டிருக்கோம். சரிங்களா? சரி, இன்னொரு தடவை ஒரு மிதமான வேலை செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இடது திருப்பம், இடது வலது, வலது திருப்பம், வலது இடது. சரிங்களா? அப்போ இது உள்நான்கு திருப்பம் காலடி. இது சுற்றுமுறை என்னன்றதை பார்க்கலாம். கையில் கம்பெடுத்துக்கிறோம். இந்த திருப்பத்திற்கான சுற்று என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வாரல் ஒரு வெட்டு. அதான் அந்த திருப்பம் சுற்று. எப்படி வாரல்னா திருகும் பொழுது பின்னாடி வாரல் பண்ணணும், பின்புறமாக வாரல். கால் எடுத்து வைக்கும் பொழுது முன்புறமாக வெட்டு. சரிங்களா? இதுதான் திருப்பு தான் சுற்று. அப்போ ஒரு வாரல் ஒரு வெட்டு. இப்போ உள்நான்கான சுற்று ஒரு வாரல் ரெண்டு வாரல் வெட்டு. இது உள்நான்கான சுற்று கடந்த காலிலே போட்டிருக்கோம். இப்போ வலது திருப்பம் ஒரு வாரல் ஒரு வெட்டு. அடுத்து உள்நான்கான சுற்று ஒரு வாரல் ரெண்டு வாரல் வெட்டு. சரிங்களா? அப்போ அந்த திருப்பத்தோட சுற்றை மட்டும் சேர்த்து செய்கிறோம். அப்போ ஒரு வாரல் ஒரு வெட்டு திருப்பம், உள்நான்கு ஒரு வாரல் ரெண்டு வாரல் வெட்டு, திருப்பம் ஒரு வாரல் ஒரு வெட்டு, ஒரு வாரல் ரெண்டு வாரல் வெட்டு, உள்நான்கு முடிச்சிடறோம். அப்போ இதற்கு பேர் தான் உள்நான்கு திருப்பம். இது ஒரு மிதமான வேலை செஞ்சு காட்டுறேன் பாருங்க.
சரிங்களா? அப்போ இந்த சுற்றுமுறையை அனைத்து பிடிகளையும் பயிற்சி பண்ணிக்கணும். முச்சான் பிடியில் அதே போல் நடுகம்புலையும் இரண்டு கைகளையும் பயிற்சி எடுத்துக்கணும். சரிங்களா? அனைத்து பிடியிலையும் இந்த சுற்று பயிற்சி பண்ணுங்க. தொடர்ந்து பயணிகள், தொடர்ந்து பயணிப்போம். தமிழர் கலைகள் கற்போம், தமிழர் மரபை மீட்போம். நன்றி, வணக்கம்.